மலையாள திரையுலகைச் சேர்ந்த பெண்களின் பாலியல் புகார்கள் குறித்து hemacommittee அறிக்கை வெளியிட்டது. கடந்த 2017ஆம் ஆண்டில் மலையாள நடிகை ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட வழக்கில் கேரள அரசால் அமைக்கப்பட்ட நீதிபதி ஹேமா தலைமையிலான குழுவின் அறிக்கை கடந்த வாரம் வெளியானது. இந்த நிலையில் பல நடிகைகள் தங்களுக்கு தொந்தரவு கொடுத்த பிரபலங்கள் குறித்து பல அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்து வருகின்றனர். மாநில அரசு செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள் முழு அறிக்கையையும் சீலிடப்பட்ட கவரில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் கேரள அரசு கடந்த 5 ஆண்டுகளாக hemacommittee அறிக்கையை வெளியிடாமல் மறைத்து வைத்திருந்ததாகவும் இதன் மூலம் குற்றவாளிகளை பாதுகாத்து வந்திருப்பதாகவும் புகார்கள் எழுந்திருக்கிறது. அந்த அறிக்கைகளில் நடிகைகள் வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் நிலை இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. நடிகைகள் மற்றும் பெண்களுக்காக தனியாக டாய்லெட் வசதியோ உடை மாற்றும் வசதியோ இல்லை என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த அறிக்கையில் சினிமா துறை குறித்த அதிர்ச்சிகரமான சில தகவல்களும் இடம்பெற்றிருக்கிறதா. அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது: சில தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்களின் பிடியில் மலையாள சினிமா இருக்கிறது. இவர்கள் மற்றவர்கள் மீது அதிகாரத்தை செலுத்தி வருகின்றனர். அந்த மாஃபியா குழு இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் நடிகர்களையும் இந்த துறையிலிருந்து வெளியேற்றும் அதிகாரம் படைத்திருக்கிறது. இந்த மாஃபியாவின் முன்வரிசையில் 10-15 பேர் கொண்ட பவர் குரூப் இருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ அந்த பவர் குரூப்புக்கு எதிராக பேசினாலோ செயல்பட்டாலோ சினிமா துறையிலிருந்து அவர்களை விலக்கி வைக்கவும் அவர்களிடமிருந்து தொடர்ந்து தொல்லைகளை சந்திக்கவும் நேரிடும். படப்பிடிப்பு செட்டில் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவது அதிகமாகி இருக்கிறது. போதையில்தான் பாலியல் அத்துமீறல்கள் அதிகம் நடந்திருக்கிறது. பெரும்பாலான நடிகர்கள் மது போதையில்தான் படப்பிடிப்பு தளத்துக்கே வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் மது மட்டுமல்லாமல் போதைப் பொருட்களையும் பயன்படுத்துகிறார்கள். இது போன்ற பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் ஹேமா கமிஷன் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை பூதாகரமான நிலையில் நடிகர்கள் மீது அடுத்தடுத்து குவியும் பாலியல் பலாத்கார புகார்கள் மலையாள நடிகர் சங்கத்திற்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இதற்கு நடுவில் நடிகைகள் ஒவ்வொருவராக நடிகர்கள் தங்களுக்கு தந்த பாலியல் தொல்லைகளை அம்பலப்படுத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக டைரக்டர் ரஞ்சித், நடிகர் சித்திக் ஆகியோர் மீது குற்றச்சாட்டு கூறப்பட்ட நிலையில் அவர்கள் தங்கள் சங்க பொறுப்புகளையும் ராஜினாமா செய்துள்ளனர். இந்த நிலையில் மலையாள நடிகர்கள் சங்க அவசர செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் தலைவர் பதவியை நடிகர் Mohanlal ராஜினாமா செய்தார். அத்துடன் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் கூண்டாக கூட்டாக ராஜினாமா செய்தனர். மலையாள திரையுலகின் மூத்த நடிகர்களான Mohanlal, Mammootty போன்றவர்கள் எந்த ஒரு கருத்துக்களையும் தற்போது வரை தெரிவிக்கவே இல்லை என்று ஏற்கனவே நடிகர் Prithviraj உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் கேரளாவின் அம்மா சங்கத்தில் இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது கேரள திரையுலகில் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.